ஹை ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது அறுபத்தி ரெண்டு சென்ட் தென்னந்தோப்புங்க. இந்த அறுபத்தி ரெண்டு சென்ட் தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இதில் தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது தென்னை மரம் காப்பு நிலையில் இருக்குங்க. அதில் ஒரு முப்பது மரம் தென்னம்பிள்ளைங்க, ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே வரும். முப்பது மரம் பெரிய மரம் எல்லாமே காப்பு நிலையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் பெருந்துறை வட்டம் திங்களூர்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த தென்னந்தோப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த தென்னந்தோப்பு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு தாங்க. பக்கத்துலேயே எல்லா வீடுங்கள்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தென்னந்தோப்பு தெற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த அதோட சரிவு பார்த்திங்கன்னா வடசரிவு பூமிங்க. இந்த தென்னந்தோப்போட விலை கேட்டிங்கன்னா சென்ட் ஒரு லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த தோட்டத்தை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த தோட்டத்தை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.